முக்கிய செய்தி, முல்லை பெரியாற்றில் புதிய அணை குறித்து மத்திய வனத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டக்கூடாது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். புதிய அணைக்கான ஆய்வினை மேற்கொள்ள கேரள அரசு முன்மொழிந்துள்ள கருத்து கருத்துருவினை பரிசீலனை செய்யக்கூடாது என தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தி, முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டக்கூடாது என வனத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். முல்லை பெரியாற்றில் புதிய அணை குறித்து மத்திய வனத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரன் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, முல்லை பெரியாற்றின் குறுக்கே தமிழ்நாட்டினுடைய ஒப்புதலோ மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகத்துடைய ஒப்புதலோ இல்லாமல் எந்த புதிய அணை உள்ளிட்ட கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்பது விதிமுறை வகுக்கப்பட்டிருக்கும் நிலையிலே கடந்த சில நாட்களாக முல்லை பெரியாற்றுக்கு தண்ணீர் வரத்து இருக்கிற சிலந்தி ஆற்றின் குறுக்கே ஒரு அணையை கேரள அரசு அமைப்பதற்கான பூர்வாங்கங்களை தொடங்கிவிட்டதாக காட்சிகளோடு பல்வேறு ஊடகங்களிலே செய்தியானது வெளியானது. இதை தொடர்ந்து கேரளாவுடைய முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கின்ற ஏனென்றால் சற்றேறக்குறைய ஐம்பதாயிரம் ஏக்கர் சாகுபடி பாசன பரப்பானது இந்த அணையானது கட்டப்பட்டு நீர் தடுக்கப்பட்டால் பாதிக்கப்படும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் கருத்தில் கொண்டு இது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என்று கேரள அரசுக்கு தமிழ்நாடு அரசினுடைய சார்பாக ஒரு கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்த சூழலிலே தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சருக்கு அமைச்சர் பூபேந்தர் யாதவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறி முல்லைப் பெரியாற்றின் குறுக்கே கேரளா ஒரு அணை கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அதற்காக அதற்கான கருத்துருவை மத்திய அரசிற்கு அனுப்பியிருக்கிறது. அந்த கருத்துருவுக்கு மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் அனுமதிக்க கூடாது என்றும், இந்த அதை மீறி அனுமதி கொடுத்தால் இது உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு எதிராகவும் இருக்கிறது, தமிழ்நாடு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற வகையிலும் இருக்கிறது. எனவே இதற்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது, குறிப்பாக சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் ஒப்புதல் கொடுக்க கூடாது என்று வலியுறுத்தி இந்த கடிதத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் எழுதியிருக்கிறார். பிரியா.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மகேஸ்வரன்.